Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இனியா வந்து இங்கே கோபி கிட்ட, இங்கே பாருங்கள் டேடி, எல்லாமே உங்களால் தான். நீங்கள் ராதிகா ஆண்டியை கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் போட்டியில் வின் பண்ணியிருப்பேன். நீங்கள் யாருமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இங்கே இனியா அழுதுகிட்டே போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி பாக்கியா அங்கே இனியா அழுதுகிட்டே போகிறா, போயிட்டு சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவோ எல்லாம் எனக்கு தெரியும், என் பொண்ணை எப்படி சமாதானப்படுத்தணுன்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஈஸ்வரியோ கோபி நீயாச்சி போப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு யாரும் போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவோ கோபிக்கிட்ட அவங்க மண்டையில் புரிகிற மாதிரி எடுத்து சொல் சொல்கிறாங்க. ஒரு வாழ்க்கை பிடிக்கல, அந்த வாழ்க்கையிலேருந்து விலகி இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போயாச்சு. திரும்பவும் அந்த வாழ்க்கையும் இந்த வாழ்க்கையும் ரெண்டு வாழ்க்கையும் ஒன்று சேர்த்து ஒன்றா இருக்கணும்னா கண்டிப்பாக நடைமுறையில் அது செல்லவே செல்லாது. எல்லா தப்புமே உங்கள் மேலே இருக்குது, ராதிகா மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எந்த அளவுக்கு எடுத்து புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு கோபிக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. இங்கே நம்ம கோபியுமே பாக்கியா சொன்னதுக்கப்புறம் இங்கே இனியா கிட்டேயுமே சாரி கேட்குறாங்க. இனியா செல்லம் சாரிடா, எல்லாமே உன் அம்மா எடுத்து புரிய வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு என் மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லி இங்கே கோபி சொல்கிறாங்க. அது பாக்கியா இருந்துட்டு இனியா கிட்ட பேச போகிறாங்க. ஆனால் இனியா இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, என்கிட்ட பேசவே பேசாதீங்க, நீங்கள் யாருமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ இனியாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் உன்னை விடவே மாட்டேன், இங்கே பாரு இனியா, நான் சொல்கிறத கேளு, இந்த டைம் நீ தோத்துட்ட, கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவல் ஏதாச்சும் காம்படிஷன் வந்தால் நீ கண்டிப்பாக கலந்துப்ப, அதில் ஃபஸ்ட்டு ஆளாக நீ தான் வருவ, அதுக்குன்னு போட்டியில் தோக்காமவே இருக்க முடியுமா, எப்போவும் ஃபஸ்ட்டே வர முடியாதுல்ல, மூணாவது இடமும் அதாவது மூணாவது இடத்துல வந்திருக்கும் இதுவுமே பெரிய விஷயம் தானே, ஏன் இதை நீ ரொம்ப இன்சல்ட்டாக நினச்சிக்கிற அப்படின்னு சொல்லி எங்கள் பாக்கியா வந்து நம்ம இனியாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனியாவோ இல்லைம்மா, நான் அங்கே எவ்வளோ அவமானப்பட்டிருந்தேன், அந்த ராதிகா ஆண்டி வராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு இந்த அவமானமெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, நடந்தது எல்லாத்தையும் மறந்துடு சரியா, நீ வந்து கண்டிப்பாக நீ வந்து வேறு போட்டி இது ஏதாச்சும் வச்சாங்கன்னா நீ அதில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ப்ரைஸாக ஃபஸ்ட்டு ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாக்கியா வந்து இனியாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ராதிகா இனிய பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே கோபி வந்ததுமே ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு நான் இனியா அதாவது இனியாவோட ஃபங்க்ஷனுக்கு உன்னை கூட்டிகிட்டே போயிருக்கக்கூடாது, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் இனியா மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், நான் அப்படி பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ண மாட்டேன், என் ஃபேமிலியும் என் பசங்களும் தான் எனக்கு ரொம்பவே முக்கியம், ஆனால் நான் அதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு அவளை அவமானப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம ராதிகா காலையில் எந்திரிச்சதுமே பாக்கியா கூட பேச போகிறாங்க. இங்கே பாக்கியாவோ ராதிகா கிட்டே, இங்கே பாரு ராதிகா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இனியா போட்டியில் தோத்துட்டா, அதனால தான் கோவத்தில் எது உங்ககிட்ட பேசிட்டா, எதுவும் மனசில் நினச்சிக்காதீங்க, அவளுக்கு பதிலாக நான் சாரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா நம்ம ராதிகா கிட்டே சாரி கேட்குறாங்க.
இங்கே நம்ம ராதிகா இருந்துட்டு நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்கள்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்கள் என்னென்னு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை வீட்டில் எல்லாருமே ரொம்பவே மூட் அவுட்டாக இருக்காங்க, அதுவும் இல்லாமல் என்னால் தான் இனியா வந்து தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லாருமே வீட்டில் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க, மனசு வருத்தத்தில் இருக்காங்க. அதனால் அவங்கள எல்லாருமே ரிலாக்ஸ் பண்ணணும். அதனால் ஒரு ரெசார்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாருமே போகலாம், நீங்களும் வரீங்களா பாக்கியா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ராதிகாவை கேட்க பாக்கியாவோ கொஞ்சம் யோசிக்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்கள நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே சைலண்ட்டாக கொஞ்ச நேரம் இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோபிக்கிட்ட போயிட்டு இங்கே ராதிகா பேசுகிறாங்க. இங்கே இனியாவுக்காக நம்ம ரெசார்ட்டுக்கு போயிட்டு வருவோம், இனியாவுமே ரொம்பவே அப்செட்டாக இருக்கா, அவளுமே கொஞ்சம் கூல் ஆகணும், அதனால் நம்ம எல்லாருமே ஒன் டே ஃபுல்லாக ரிசார்ட்டுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கே கோபிக்கிட்ட ராதிகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோபி இருந்துட்டு என்ன ராதிகா எல்லாரும் வருவாங்களா என்னன்றது கொஞ்சம் டவுட்டாக இருக்கே, இனியாவுக்காக நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்கிறதுனால கோபியுமே ஈஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஈஸ்வரிக்கிட்டேயும் நம்ம இனியா கிட்டேயும் இனியா கிட்ட சாரிடா செல்லம், எல்லாமே என்னால் தான், இந்த டேடி இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பை எப்போவும் பண்ணவே மாட்டேன், சாரிடா சாரிடா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே இனியா இருந்துட்டு இருக்கட்டும் டேடி, நீங்கள் ராதிகா ஆண்டியை கூட்டிகிட்டு வராமல் இருந்திருக்கலாம், அவங்கள மேடைக்கு ஏற்றுறது தான் ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே கரெக்டு கேளு கேளு இனியா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு நான் பண்ணது தப்பு தான்டா, நான் அதனால தான் நான் இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நம்ம எல்லாருமே ரெசார்ட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியாவோ இல்லை டேடி எனக்கு மூடே சரியில்லை நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இனியா செல்லம் இப்படியெல்லாம் பேசுகிற, அப்போல்லாம் நம்ம வெளியே போகணும் அப்படின்னு சொன்னவே நீ ரொம்ப சந்தோஷப்படுவில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் டேடி எனக்கு இப்போ வரவே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரம்மா இனிய செல்லம், உன் அம்மாவும் வராங்க, அதனால் நீயும் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாக்கியாவை கூப்பிட்டு அம்மா நீயும் வரியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி பாக்கியாவும் சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன கோவிலுக்கு கூட்டுறதுக்கு கூட வரலன்னு சொல்லிட்டா இப்போ ரெசார்ட்டுக்கு எங்கேயோ போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதுக்கு மட்டும் வரேன்னு சொல்கிற, என்ன மனசு மாறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்க இங்கே நம்ம பாக்கியாவோ சைலண்ட்டாகவே இருக்காங்க. நம்ம கோபி இருந்துட்டு என்ன நினைச்சாலும் நீ வர இல்லை, உன் மம்மியும் வராங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இனியாவோ சரி டாடி நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி கிட்ட நம்ம கோபி அம்மா நீயும் தாம்மா வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப நம்ம கோபி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால சரி வீட்டில் உள்ள எல்லாருமே வராங்கல்ல அதனால் நானும் வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ஈஸ்வரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி ராதிகா கிட்ட போயிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ரிசார்ட்டுக்கு வராங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே ரிசார்ட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம இனியாவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மயு வந்து பாக்கியா கிட்ட, ஆண்டி உங்கள் கூட வெளியே போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஆண்டி, ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல, அப்போல்லாம் டேடி வெளியே கூட்டிகிட்டு போனார்னா ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், ஜாலியாக நான் டேடி மம்மின்னு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் ஆண்டி அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா கிட்ட மயு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரெண்டு பேரும் க்ளோஸிங்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இனியாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இங்கே பாக்கியாவை மயு கூட பேச விடாமல் பாக்கியாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க இங்கே இனியா. இனியா கிட்ட நம்ம பாக்கியா இருந்துட்டு, என்ன இனியா லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, மயு வந்து என்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருந்தால எதுக்காக என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை இனியா, உன் நீ படிச்சிருக்கிறது தான் தவிர ஆனால் சுத்தமாக புத்தியே இல்லை, காலேஜ் படிச்சிருக்க, என்ன யோசிக்கிற, மற்றவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கணும், நம்மளால் அவங்களுக்கு நல்லது பண்ண முடியலனாலுமே கெட்டது பண்ணக்கூடாது. இப்போ அவள் என் கூட பேசிகிட்டு இருந்தால அங்கேருந்து என்னை என் கையை பிடிச்சி தர தர நீ எதுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி இங்கே இனியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இனியா இருந்துட்டு, போம்மா நீ எப்போவுமே என்கிட்ட பேசவே பேசுறதில்ல, இந்த மாதிரி என்னை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்க, இப்போ மயு வந்துட்டால அதனால் மயு கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற, என்ன என்னை உனக்கு பிடிக்கவே இல்லை தானே, நான் போம்மா ரெஸ்டா ரெசார்ட்டுக்கே நான் வரல அப்படின்னு சொல்லி எங்கள் இனியா சொல்ல, எங்கள் பாக்கியா இருந்துட்டு, என்ன இனியா எல்லாத்துக்குமே கோச்சிக்கிற, என்ன பழக்கம் இது அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து இனியாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நான் உன் கூடவே இருக்கேன், நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரெசார்ட்டுக்கு கிளம்புறாங்க. போகிற வழியில் பேசிக்கிட்டே போகிறாங்க. இங்கே கோபி வாய் தவறி ராதிகா தான் இவ்வளோ பெரிய பிளானையும் பண்ணான், அவள் தான் வீட்டில் உள்ள எல்லாருமே ரிலாக்ஸ் பண்ணணும், இனியாவுமே போட்டியில் தோத்துட்டா, அதனால் அவள் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணதே ராதிகா தான் அப்படின்னு சொல்லி கோபி வந்து உளறிடுறாரு. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே இனியாவுக்குமே பயங்கர டென்ஷன் ஆகுது. இனியா இருந்துட்டு, டேடி இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக வந்திருக்கவே மாட்டேன் டேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியோ மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அச்சோச்சோ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமா இப்படி உளறிட்டனே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன கோபி இதெல்லாம் இதெல்லாம் நல்லா இருக்கா, இவ தான் அரேஞ்ச் பண்ண இருந்தான்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நானுமே வந்திருக்க மாட்டேன், எல்லாத்தையும் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இனியாவை போட்டியில் தோக்க வச்சுட்டு இப்போ நல்லவ மாதிரி நடிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி இருந்துட்டு ராதிகாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோபி இருந்துட்டு ஒரு வழியாக ஈஸ்வரியையும் இனியாவையும் சமாளித்து ரெசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இனியாவோட லவர் வந்து இனியாவை பார்க்குறதுக்காக ரெசார்ட்டுக்கே வராங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம இனியா வந்து அவங்க லவ்வருக்கு கால் பண்ணி வர சொல்லியிருப்பாங்க. இங்கே அவங்க வந்ததுமே இனியா இருந்துட்டு அவங்க ஃபேமிலிக்கிட்டே எல்லாருக்கிட்டையுமே இவங்க என் ஃப்ரெண்டோட அண்ணன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் நம்ம பாக்கியாவுக்கோ கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் இனியா கிட்ட எதுவுமே பேசிக்கிறதில்ல. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியா, ராதிகான்னு, மயூன்னு எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, சாப்பிடவும் செய்கிறாங்க. ஆனால் நம்ம இனியா வந்து அதில் எதுலேயுமே கர கலந்துக்கவே கலந்துக்கிறதில்ல. அவங்க பாய் ஃப்ரெண்டு கூடவே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம பாக்கியா வந்து நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
நம்ம இனியா வந்து தனியாக பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போயிட்டு தப்பாக நடக்க முயற்சிக்கிறாங்க. அங்கே போலீஸ் வந்து பார்த்துட்டு பயங்கரமாக ரேட் கொடுக்குறாங்க இனியாவுக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரையுமே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க போலீஸு. இப்படி தான் இந்த பொண் இப்படி தான் உங்கள் குடும்பத்தில் வளர்த்தாங்களா, என்ன பொண்ணு நீ, பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இனியாவையும் இனியாவோட ஃபேமிலியையும் ரொம்பவே தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இனியா செஞ்ச தரம் தரங்கெட்ட வேலையால் இப்போ போலீஸ் வந்து இனியாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கே துணிஞ்சிட்டாங்க. இங்கே இனியா இருந்துட்டு போலீஸ்கிட்ட அழுதுகிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்கே எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க, நாங்கள் ஏதோ தெரியாமல் இப்படி தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க, அழுகுறாங்க. ஆனால் போலீஸ் இருந்துட்டு நீங்கள் ஸ்டேஷன் வந்தே ஆகணும், எங்கே உன் ஃபேமிலி எல்லாருமே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மைக்கில் அலோன்ஸ் பண்ணுறாங்க, இனியோட ஃபேமிலி எல்லாருமே இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி. இங்கே ஈஸ்வரி, கோபி, ராதிகான்னு ரொம்பவே பதட்டமாக பாக்கியான்னு எல்லாருமே போய் அங்கே நிற்கிறாங்க. இங்கே பாக்கியா கிட்ட போலீஸ் வந்து சொல்கிறாங்க நடந்து எல்லாத்தையுமே. இந்த ரெண்டு பேரும் கிட்ட நெருக்க நெருக்கமாக நின்று கிஸ் அடிச்சுக்கிட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா கூட பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தால் எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னெல்லாம் கவனிக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே அவமானமாக போகுது. சரிங்க நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தே தான் ஆகணும், இந்த மாதிரி பொது இடத்துலலாம் இப்படி பண்ணவே கூடாது, அதனால் இவங்கள நாங்கள் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவும் நம்ம ஈஸ்வரியும் கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் விடவே விடுறதில்ல. இங்கே நம்ம ராதிகாவோட ஃப்ரெண்டு போலீஸ் போலீஸாக இருக்காங்க. அவங்கக்கிட்ட கால் பண்ணி ஒரு வழியாக இங்கே இனியாவை வந்து நம்ம ராதிகா தான் காப்பாற்றி விடுறாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு ராதிகா மேலே பெரிய மதிப்பும் மரியாதையுமே வந்துடுது. ரொம்ப நன்றி ராதிகா, நீ இல்லைன்னா கண்டிப்பாக இனியாவை ஜெயிலில் தான் போட்டிருப்பாங்க. இந்த இனியா எதுக்காக இப்படி அறிவு கெட்டத்தனமாக பண்ணிட்டான்னு எனக்கு தெரியவே தெரியல. ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணிட்டா. ரொம்ப நன்றி ராதிகா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்து எங்கள் ராதிகாவுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு பா இது இனியாவை பயங்கரமாக பிடிச்சி திட்டுறாங்க. என்ன இனியா, என்ன இதெல்லாம், என்ன பழக்கம், உன் அம்மா எல்லாத்தையும் நல்லதை சொல்லி கொடுத்து தானே வளர்த்தா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ஈஸ்வரி பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாக்கியா ஓன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போய் இனியாவுக்கு பல்லா பல்லார்னு அற விடுறாங்க. இங்கே இனியா எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக அழுதுகிட்டே இருக்காங்க. கோபி இருந்துட்டு என்னடா இனியா செல்லம், நீ எல்லாம் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லி கோபியும் சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு இனியா இதுக்கப்புறம் என் முகத்துலேயே முழிக்காத, உன்னை பெற்றதுக்கு கல்லாக பெற்றிருக்கலாம், கண்டிப்பாக அது ஆச்சு எதா யாருக்காச்சும் ஒரு உதவியாக இருந்திருக்கும், நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, சீ நீ எல்லாம் என் வயிற்றுல பிறந்ததுக்கு நான் ரொம்ப பாவமாக நினைக்கிறேன் அதை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க இனியாவை. இனியா இருந்துட்டு என்னை மன்னிச்சிருமா, இதுதான் நான் லவ் பண்ணுற பையன், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், ஆனால் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் மேரேஜ் பண்ணலான்னு இருந்தோம், ஆனால் இப்படி போலீஸ் வந்து கிட்ட மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, கதறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.